மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. இதை அனுப்ப வேண்டியதில்லை, நீங்கள் ஃபுல்லாக எடுத்த பிறகு அனுப்புனா போதும். ஆமாம், பொருள் மட்டும் எழுதுங்க. தாமரையில் இருக்கும் அயனும் கரிய மாலும் காண முடியாதவனே. சைவத்தை ஒரு மணி நேரம் பேசினா இவங்க ரெண்டு பேரும் தேடுனது அரை மணி நேரம் வருது. நீங்கள் அதை ஆழமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கு ரொம்ப உதவுற பதிகம்தான் அம்மானை.
அம்மானை.
அம்மானை நல்லா ஆழமாக தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கணும். காண முடியாதவனே, இயல்பாக பாசங்களில் நீங்கியவனே, எங்களுக்கு வெளிப்பட வேண்டும் என்று வேண்டிய போது, மாணிக்க வாசகர் தான்ப்பா உருப்படியாக இதுக்கு விடை சொல்லியிருக்காரு. உரையாசிரியர்கள்லாம் குழப்புறாங்க. வேண்டிய போது அந்த ஒளியிலிருந்து இறைவன் வந்தாராம். அண்ணாமலை ஜோதிக்குள்ளிருந்து வெளியே வந்தாராம். இந்த செய்தி முதல் செய்தி. அந்த ஜோதியிலிருந்து வெளிவந்தருளிய எங்கள் தந்தையே, பாருங்க, வியந்தழல் வெளிப்பட்ட நன்னுதல், அதாவது கமலநான்முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நன்னுதற்கரியன்னு சொல்லும் போதே அவர் என்ன ஜோதியா நிற்கிறாரு?
அறிய முடியாத ஜோதி
அறிய முடியாது.
அண்ணாமலையாரா நிற்கிறாரு நிற்கிறாரு. விமலனே எமக்கு வெளிப்படா என்ன? மால் சொல்றாரு, எனக்கு அடி பார்க்க முடியலங்கிறாரு. அயன் சொல்றாரு, முடி பார்க்க முடியலங்கிறாரு. யுகம் யுகமாக தேடுறாங்க. என்னது வியந்தழல் வெளிப்பட்ட, அப்ப எதுக்குள்ள இருந்து வெளியே வர்றாரு?
ஜோதி
தழல்.
உரையாசிரியர் அழகாடி இருக்கிறாரு, அணப்பிளம்பிலிருந்து வெளிவந்த அப்படின்னாரு. எனக்கு இந்த சந்தேகம் ரொம்ப நாளாக இருந்துச்சு. தேடினாங்க தேடினாங்கன்னு சொல்றானோல தவிர ஒருத்தன் கூட எப்படி தேடினாரு எப்படி வந்தாருன்னு சொல்லவே மாட்டேக்கானே இந்த கதை எழுதுறவனுங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அழகான ஒரு வார்த்தையை போட்டிருக்கு. எதிலிருந்து வந்திருக்கிறாரு? ஜோதிக்குள்ளிருந்தே வெளியே வந்திருக்கிறார். எனது தந்தையே, வேத மந்திரங்கள் ஓதப்படுகின்ற திருப்பெருந்துறையில் நான்மறை சேர் திருப்பெருந்துறை. இதுவும் புதிய செய்தி. என்ன ஓதப்படுற திருப்பெருந்துறைங்கிறாரு?
நான்கு வேதங்கள்
நான்ம.
வேதங்கள் ஓதப்பட்டிருக்கிறது. திருப்பெருந்துறையில் வளமான மலருடைய குருந்த மரத்தடியில் இருக்கின்ற மாசற்றவனே, நான் உன்னை விரும்பி அழைக்கிறேன், அஞ்சாதே என்று எனக்கு அருள் செய்வதாக அருள் செய்வாயாக. திமிலம் என்றால் பேரொலி. அப்போ திமி அப்படின்னா பெருசுங்கிற ஒரு பொருள், அதுல தான் திமிங்கலம் வந்திருக்கும் போல தெரியுது.
ஓ ம்.
திமி, திமிலம் பேரொலி. இன்னொரு அழகான செய்திங்க, காசு பிள்ளை நமக்கு ரொம்ப கை கொடுத்திருக்கிறாரு. விமலன் இயல்பாக பாசங்களில் நீங்கியவன், அமலன் குற்றம் இல்லாதவன். ரெண்டுக்கும் ஒரு நுட்பமான வேறுபாடு இருக்கு. எல்லாரும் ரெண்டும் ஒன்று தான் ஒன்று தான் பாங்க, ஆனால் ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குது.
ஆமாம்.
விமலன் பாசம் இல்லாதவன், அமலன் குற்றம் இல்லாதவன்.
நிமலன் ஐயா.
ஆ நிமலன் அது ஏகதேசம் அமலனோட சேர்ந்தது தான்.
நிமலன்.
ம். அது
நீ எதிர்மறை சொல். எனக்கு நிர்விகற்பம், அங்க போங்க பொருள் வந்துடும்.
மரம்
விகற்பம் நிர்விகற்பம்.
நிர்வீ.
நிர் என்பது எதிர்மறை, நீ என்பது எதிர்மறை.
நீ எடுத்துட்டு மலர்னு எடுத்து
ஆ அவ்வளவுதான். ஆமா, நிர்மலன் மலம் இல்லாதவன், அதே பொருள் தான்.
மலன் மலம் மலம் இல்லை.
இங்க அமலன்கிறது குற்றமற்றவன். இப்போ நம்முடைய ஒருத்தருடைய வரலாறு எடுத்தீங்கன்னா, இப்போ தேர்தலே வாங்கலாம். தேர்தலில் வந்து ஒருத்தர் வேட்பாளருக்கு அரசுக்கிட்ட விண்ணப்பிக்கணும்னா, தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பிக்கணும்னா, என்ன என் மீது எந்த விதமான குற்றங்களும் இல்லைன்னு என்ன செய்யணும், அவர் நிரூபிக்கணும். வழக்குகள் இல்லை, குற்றங்கள் இல்லைன்னு நிரூபிக்கணும். அப்போ சராசரி ஒரு மனிதன் மேல் என்ன சாட்டப்பட வாய்ப்பு இருக்கிறது?
குற்றம்.
குற்றம் சாட்டப்பட வாய்ப்பு இருக்கிறது. இறைவன் மேலே நீங்கள் எந்த குற்றமும் சொல்ல முடியாது.
இந்த அப்படி விட்டு அப்படி விட்டுன்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி இந்த ஊரில் ஆ ஆமாம், நீங்கள் இந்த மாதிரி இந்த ஊரில் ஒரு உயிரை காப்பாற்றாமல் விட்டுட்டாரு, இந்த ஊர் இந்த மாதிரி ஒரு ஊரில் சிவபெருமான் பட்டினி போட்டுட்டாரு, இந்த மாதிரி ஒருத்தருக்கு இறைவன் உதவி செய்யலை அப்படின்னு சொல்கிற மாதிரி எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் யார் உள்ளாகாதவன் நம்ம
அது கூட இறைவன்
இறைவன் உள்ளாக
ஆக்கலாம். ஆனால் முறைப்படி பார்த்தா அவர் எதற்கு ஆக மாட்டார். எங்கள் அப்பா எனக்கு எதுவுமே செய்யலைன்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க.
குற்றத்திற்கு உள்ளாக மாட்டார்.
ஆனால் அதை முறைப்படி விசாரித்து பார்த்தா அவர் எல்லாம் கரெக்டாக தான் செஞ்சிருப்பார். நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட ஒரு நல்ல மகனா மகளா நடந்திருக்க மாட்டீங்க.
சரியா நடந்திருக்கும்.
அதே மாதிரி தான். அதான் இந்த குற்றம் இல்லாதவனுங்கிற பாசத்தில் வச்சு பார்க்காம எதில் வச்சு பார்க்கணும்? இறைவனுடைய அந்த கருணையில என்ன கண்டுபிடிக்க முடியாது?
குற்றம் கண்டுபிடி
குற்றம். குறைவிலா
நிறைவு.
நிறைவே.
அதுல போடணும். குறைவிலா நிறைவுல கொண்டு போடணும். குறைவிலா நிறைவே கோதிலா அமுதே, அங்க கொண்டு போய் போடணும்.
ஓதிலா அமுதே.
அப்போ குறைவிலா கோதிலா ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லைன்னா மாணிக்கவாசகர் ரெண்டு வார்த்தையை யூஸ் பண்றாரு.
கண்டிப்பா.
குறைவிலா ஒன்றை சொல்ல வருகிறது, கோதிலா ஒன்றை சொல்ல வருகிறது. அங்க கொண்டு போடணும். நான் விரும்பி அழைத்தால் என்னை பயப்படாதே என்று சொல்ல சொல்கிறார். அமலன் குற்றமற்றவன். நான்மறை, நான்மறைங்கிறதுக்கு நான்கு வேதம், அவ்வளவுதான். நேரமாயிட்டு மீதி பொருள் பிறகு பார்க்கலாம். வகுப்பு நிறைவு. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளா என்று நாளை பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய நம.
திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. திருவாசகம் அருள் பத்தினி மந்திரம் அருள் பத்தில் நாலாவது மந்திரம். தாமரையில் வீற்றிருக்கும் அயனும் கரிய மேகத்தின் நிறத்தையுடைய திருமாலும் நாங்கள் காண முடியாத பாசம் எனது பாசம் இல்லாதவனே, காண எனது காண முடியாதவன் ஒரு வார்த்தை இருக்குது, பாசம் இல்லாதவன் ஒரு வார்த்தை இருக்குது. எங்களுக்கு வெளிப்பட வேண்டும் என்று நாங்கள் வேண்டிய போது அனற்பிழம்பாக வெளிப்பட்டவனே என் தந்தையே, எனது ஒலிக்கப்படுகின்ற வேதங்களும் வேதங்கள் பயிலப்படுகின்ற திருப்பெருந்துறையில் இருப்பவனே, வளமிக்க மலர்களுடைய குருந்த மரத்தடியில் வீற்றிருக்கும் மாசிலாதவனே, நான் உன்னை விரும்பி அழைத்தால் என்னை அஞ்சாதே என்று அருள்வாயாக, அதந்துவே என்று அருளாயே. குறிப்புரை கொடுத்திருக்கிறோமா? திமிலம் பேரொலி, விமலன் இயல்பாகவே பாசங்களில் நீங்கியவன். அது ஒரு அழகான இடம். விமலனுக்கு பொருள் வேற, அமலனுக்கு பொருள் வேறங்க. அமலன்னா பொதுவாக குற்றம் இல்லாதவன் அர்த்தம். விமலன்னா இயல்பாகவே பாசங்களில் இல்லாதவன் இருந்து நீங்கியவன் அர்த்தம். சரியா?
அது வரையும் பார்த்தோம்.
ஆமாம். அதுக்கு பிறகு அதுக்கு விளக்கம் பார்க்கணும். இறைவன் அயன்மால் காண முடியாதவர். காரணம், அவர்கள் தத்துவ சுத்தி பெறாதவர்கள், ஆன்ம ரூபத்தை அடைந்தவர்கள். தத்துவ சுத்தி பெறாமலே என்ன வந்துடும்?
ஆன்மரூபம்
ஆன்ம ரூபம் வந்துடும். ஆன்ம தரிசனம் வரும்போது தான் என்ன சுத்தி முடியும்?
தத்துவ சுத்தி முடியும்.
தத்துவ சுத்தி பெண்டிங்கில் கிடக்கிற கடன் வந்து கிளியர் ஆகும். அப்படி ஒரு பார்வை சைவ சித்தாந்தத்தில் இருக்குது. நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம்னா தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆன்ம ரூபம் அப்படி போயிட்டே இருப்போம். அப்படி கிடையாது. ஆன்ம தத்துவ ரூபம் வரும், தத்துவ தரிசனம் வரும். தத்துவ சுத்தி வராமலே எங்கே ஓடி வந்துடும்?
ஆன்மரூபம்
ஆன்ம ரூபத்துக்கு வந்துடும். ஆன்ம ரூபத்துக்கு வந்துட்டு தத்துவம் சுத்தமாகாமல் இருக்கிறதுனால தான் தன்னை யாருங்குது?
பிரம்மம்
பிரம்மம்னு சொல்லுது. அதற்கு பிறகு குரு வந்து உபதேசிக்கும் போது அந்த ஆன்மா எந்த நிலைக்கு போகுது? ஆன்ம தரிசனத்துக்கு போகுது. ஆன்மா தன்னை தரிசிக்கும் போது தான் எந்த சுத்தி நிகழுது?
தத்துவ சுத்தி
ஆமாம். எனவே அயனும் ஆளும் தத்துவ சுத்தி பெறாதவர்கள், ஆன்ம தரிசனம் பெறாதவர்கள். அங்கதான் பிரச்சனை.
தத்துவமும் சுத்தமாகலை, நான் யாருங்கிறதும் தெரியலை.
தெரியும்.
நான் யாருங்கிறது தெரிஞ்சிருந்தாதான் நான் கடவுள் இல்லைங்கிறது தெரிஞ்சிருக்குமே.
கண்டிப்பாங்க.
ம்
அது தத்துவங்களோட ஒப்பிட்டு தன்னைய தாழ்ந்து
தன்னை பெரிதாக நினைத்தார்களே தவிர தத்துவனோடு இறைவனோடு ஒப்பிட்டு தங்களை கீழானவர்கள் என்ன செய்யல, நினைக்கல.
அதுக்கு தான் குரு வந்து காட்டி அப்புறம்
குரு வந்து காட்டுறாரு, அவர்கள் காண முடியாதவனாக இறைவன் இருக்கிறான். இறைவனை பாசமில்லாதவன் என்று சொன்னது, பாசமில்லாதவனே பதியாக இருக்க முடியும். பாசமில்லாதவனே பதியாக இருக்க முடியும். இன்னொன்று, பாசம் இல்லாதவனே எதை நீக்க முடியும்? பாசத்தை நீக்க முடியும்.
நீக்கம்
கொரோனா இன்ஃபெக்ஷனில் இருந்துக்கிட்டு எப்படி டாக்டர் வேலை பார்க்க முடியும்?
முடியாது.
கொரோனாக்கு ஊசி போட முடியுமா?
ஓ
எத்தனையோ டாக்டர் கொரோனா சீசனில் இறந்தாங்கல்ல, ஒரு பெரிய டாக்டர்லாம் இறந்தே போச்சு, இறந்துட்டார்ல.
ஆமாம்,
காரணம், அந்த இன்ஃபெக்ஷனில் இருக்கிற ஒருத்தனே இன்ஃபெக்ஷனை என்ன செய்ய முடியாது, நீக்க முடியாது. அதனால சைவம் இறைவனுக்கு என்ன இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டே இருக்குது, பாசம் இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கு.
பாசங்கள் இல்லை.
நம்ம சொந்தக்காரன் நல்லா வசதியாக இருக்கிறான், வட்டி வரவு செலவு பண்ணுறான்னா நீங்கள் சும்மா இருக்காமல் லட்சக்கணக்கில் கொடுத்து எங்களுக்கும் வட்டி வரவு செலவு பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவீங்க. பொருளாதாரத்தில் நலிஞ்சு ஆள் கீழே விழ போகிறான்னா என்ன செய்வீங்க? முதல் வேலையாக போய் ஆ அந்த பணத்தை கொஞ்சம் அவசர வேலைங்க, பொய் நிறைய பொய் பேசுவீங்க.
கொடுத்த பணத்தை வாங்கி
ஒரு அவசரமான வேலைங்க, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் கூட தேவையில்லாமல் இழுப்பீங்க. ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் இந்த மாதிரி சொல்லிட்டாரு, நெஞ்சு வலி வரும்னு சொல்லிட்டாரு, அப்படி எதையாவது ஒரு பொய்யை சொல்லி பணத்தை வாங்குவீங்க. எழுதுங்க. அதனால் அயன்மால் காணாததை இங்கு சொன்னார். யுகம் யுகமாக தேடி காணவில்லை. அவர்கள் இறைவனை வணங்கிய பிறகு, அவர்கள் பணிந்து இறைவனை வணங்கிய பிறகுங்கிற இடம் தான் ஆன்ம சுத்தி சார், ஆன்ம தரிசனம். ஆன்ம சுத்தியெல்லாம் அவங்களுக்கு சொல்லக்கூடாது. ம் பணிந்து இறைவனை வணங்கிய பிறகுங்கிறது கடைக்கு போக போறாளா? ஆ பணிந்து இறைவனை வணங்கிய பிறகு இறைவன் அவருக்கு காட்சி கொடுக்கிறார். என்ன எழுதுனீங்க?
பணிந்து இறைவனை வணங்குகிறார்.
வணங்கிய பிறகு இறைவன் காட்சி கொடுத்தார். அது என்ன நிலைன்னு சொல்லணும்? ஆன்ம தரிசன தொடக்க நிலை. அதுவும் முழுசு கிடையாது, ஆன்ம தரிசன தொடக்க நிலை.
ஆன்ம தரிசனத்தில் நட சேர்ந்து நடக்கக்கூடியது என்னது?
சிவரூபம்.
சிவரூபம் மட்டும். இவங்களுக்கு சிவரூபம் கிடைச்சதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ குருவருள் பெற்றதாயிரும். அதனால தான் ஆன்ம தரிசன தொடக்கம்னு சொன்னேன். புரிஞ்சுட்டா? ஆன்மா என்னதுன்னு புரிஞ்சுதே தவிர யாருடைய அருளை முழுசா பெறல, குருவருளை முழுசா பெறல.
குருவருள்
குருவை தரிசித்தார்கள், அவ்வளவுதான். குருவை யாராக தரிசித்தார்கள்? இறைவனாக தரிசித்தார்கள்.
இறைவனாக
வேதங்கள் பாடப்படும் தில்லை என்பது எழுதுனீங்க,
வேதங்கள் பாடும் தில்லை.
அது அத்தலத்து அந்தணர்களுடைய கிரியையை சொன்னது. அந்த வேதம் பயில்தலை ஞானமாகவும் எடுக்கலாம், ஞானமாகவும் எடுக்கலாம். என்ன அதுக்கு பிரமாணம் ஒன்று வேணுமில்ல. பொதுவாக வேதம்ங்கிறது கிரியையில தான் வச்சு பார்க்கணும். வேதம் சொல்கிறத ஞானமாகவும் பார்க்கலாம். அதற்கு என்ன பிரமாணம்னா அந்த தில்லைவாழ் அந்தணர் புராணம் பிரமாணம். பெரிய புராணம் தில்லைவாழ் அந்தணர் புராணத்தை போய் பார்த்தீங்கன்னா அவங்க சைவத்தினுடைய எல்லா சாதனங்களையும் இருந்தது சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லா ஊர் அந்தணர்களையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடாது. மந்திரம் சொல்கிறவங்க அப்படின்னு பார்க்கக்கூடாது. தில்லைவாழ் அந்தணர்களை சேக்கிழார் யாராக பார்க்கிறார்?
சைவ சாதனங்களாக
ஞானத்துக்குரியவங்களாகவும் பார்க்கிறார். பொதுவாக அந்தணர்கள்லாம் நம்ம கிரியைக்குரியவங்கன்னு சொல்லுவோம். ஆனால் தில்லைவாழ் அந்தணர் புராணத்தில் அவர்கள் எதில் நின்றது சொல்லப்பட்டிருக்கிறது? சாதனங்களில் நின்றது சொல்லப்பட்டிருக்கிறது.
சாதனங்களில்
எனவே அவர்களுடைய வேதத்தை நம்ம வந்து சைவ சாதனமாக, ஆகம சாதனமாக பார்க்கணும். ஆகமத்தை அவங்க எடுத்துக்கிட மாட்டாங்க. ஆகமத்தில் சொல்லப்பட்ட சாதனங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சாதனங்களில் இருந்தவர்கள் என்று பொருள். இறைவன் இறைவன் மலருடைய குருந்த மரத்தடியில் இருக்கிறான்.
எந்த இது
எழுதுங்க. மலர்களுடைய குருந்த மரம் என்பது, சரி விட்டு நான் பார்த்துக்கிறேன். அந்த செல்லு தராங்க. ஆமாம், அம்மா செல்லு தருது வாங்கிக்க. மலர்களுடைய குருந்த மரம் என்பது அந்த அது நம்ம ஏற்கனவே பல முறை எழுதியிருக்கிறோம். அதாவது அருள் வளத்தையும் ஞான வளத்தையும் குறிப்பது.
உன்னை நான் விரும்பி அழைக்கிறேன், அஞ்சாதே என்று சொல்லுவாயாக என்று வேண்டுகிறார். அதாவது அதை பதிஞ்சு கூட விட்டுறலாம். அதாவது வாழாப்பத்தில் என்னை அழைக்க வேண்டும்னு கேட்டார் மாணிக்க வாசகர். அருள்பத்தில் இறைவனுடைய அருளை வேண்டினார். ஆனால் ஐம்பத்தோராவது பதிகத்தில் அஞ்சாவது மந்திரத்தில் அது ரெண்டுக்கும் விடை வச்சிருக்கிறாரு. பஞ்சாய அடிமடைவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர்கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன். அருள் பத்துக்கு விடை வச்சுட்டாரு. உஞ்சே நான் நான் உய்வடைந்தேன் உடையானே அடியேனை வருகை என்று அஞ்சேல் என்று அருளியவாறு. அங்கே கேட்கிறார்ல, அதந்துவே என்று அருளாய்க்கு என்ன அர்த்தம்? இதை கனெக்ட் பண்ணீங்கன்னா எவ்வளவு பெரிய ரகசியங்கள்லாம் வெளியே வருது பாருங்க. அஞ்சாதேன்னு ஒரு பதிகம் முழுவதும் கேட்கிறாரு. இங்க பயப்படாதுன்னு சொன்னாருன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்னை கூப்பிடுன்னு ஒரு பதிகம் முழுவதும் கேட்கிறாரு. என்னை கூப்பிட்டாருன்னு ஒரு வார்த்தையை வைக்கிறாரு. சரியா? அருள் பத்துன்னு ஒரு பதிகம் பாடுறாரு, அருள்னாருன்னு சொல்றாரு. ஒரே மந்திரத்துக்குள்ள எத்தனை மந்திரத்தை வச்சிருக்கிறாரு? முப்பது மந்திரம். முப்பது மந்திரம் எத்தனாவது மந்திரத்துக்குள்ள இருக்குது? அஞ்சுக்கிறது. நான்கு வரைக்கும் ஐந்து மணி நேர விளக்கம்னு அடிச்சோம்னா தூக்கிடலாம். ம் மிகப்பெரிய ரகசியம் திருவாசகத்தில் கண்டுபிடிச்சிருக்கிறோம் இன்னைக்கு. ம் என்று இந்த வகுப்பை நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறுது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய.